கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த இடத்துல அவர் பிரசங்கி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து நம்மளுடைய நினைவு இருக்குல்ல, அதாவது துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். அப்போ ஒரு நினைவை வச்சு நம்ம தீர்மானிச்சிடலாம், துன்மார்க்கனா நீதிமான அணி. இப்போ நம்ம நினைவுகளையுமே நம்ம காரியம் செய்யலை, ஆனால் நினைச்சுட்டு தான் இருக்கோம். இப்போ இவனை கொலை பண்ணுவோம், இல்லை பொருளாசை, ஏதோ ஒரு பாவத்தை, நம்மளுடைய அக்கிரமத்தை, ஏதோ ஒன்று போய் ஆசைகளோ இச்சைகளோ பெருமைகளோ நம்ம நினைக்கிறோம். அதை நினைக்கும் போதே நம்ம துன்மார்க்கணும், கர்த்தருக்கு அருவருப்பானவன் ஆயிரும், அப்போ துன்மார்க்கனும் ஆயிரும். அது அடுத்தது சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். சுத்தமான வார்த்தைகள், அது உண்மையான இப்போ சுத்தமான பரிசுத்தமான இருப்பான்னா அவனுடைய வார்த்தையில இன்பமான இருக்கும். எந்த ஒரு யாரையும் குற்றப்படுத்த இருக்காது, தேவனுக்கு பிரியமான வார்த்தையா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வார்த்தை, அதாவது இருதயத்தை நிறைய வாய் பேசும். நம்ம என்னதான் வாயை வந்து கரெக்டாக சில இருதயத்துல ரொம்ப கேடு வச்சுட்டு வாயில ரொம்ப அப்படியே நம்ம அழகா பேசினாலும், நம்ம ஒரு 5 நிமிஷம் பேசினா அதுல ஏதாவது நம்மளுடைய உண்மையான இருதயத்துல என்ன இருக்கோ வெளியே வந்துடும். அதை வந்து நம்ம வந்து மறைக்க முடியாது. இந்த வாயை வார்த்தையை நாவை மறைக்க முடியாது. அதான் சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? சுத்தவான்கள் இருக்குமா, துன்மார்க்கர்கள் இருக்குமா? நம்ம நினைப்போம் நம்ம கர்த்தர் அறிஞ்சிருக்கோம், நம்ம வந்து நீதிமானா இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். நீதிமானாக மாற்றதான் கர்த்தர் விரும்புறாரு. ஆனா நம்ம நீதிமானா இருக்கிறோமா அப்படின்னு நம்மளே நம்ம நிதானிச்சு பார்க்கணும். நம்மளோட நினைவுல பாவம் வந்துச்சுன்னா, நம்ம வந்து இதை கிரியையில செய்யல, நினைவு நம்ம நினைக்கிறதே கர்த்தருக்கு அருவருப்பா இருந்ததுன்னா நம்ம துன்மார்க்கம் தான். அப்படி இருப்போமானால் இன்றைக்கு நம்ம வந்து எல்லாம் மன்னிப்பு கேட்போம். எல்லாரும் சிந்தையா பாவம் செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு ஒரு வருஷம் மன்னிப்பு கேட்டு எண்ணி நினைவும் பரிசுத்தமா மாறுவோம். நம்மளுடைய வாயின் வார்த்தையும் பரிசுத்தமா இருக்கட்டு. தேவனுக்கு பிரியமாக சுத்தமான பூமியில வாழ்வோம். தேவன் நம்ம பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார். பரலோகத்துக்கும் ஆயத்தம் பண்ணுவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.